வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆக்கத்துறை. ஆக்கம் அப்படின்னா உருவாக்குதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்குள்ள என்ன உருவாகுது அப்படின்னா எண்ணம் இல்லையா? இப்போ எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு புலன்கள் வழியாக நம்ம இப்போ கொண்டு வர்றது மட்டும் கிடையாது, பதிவுகள் வழியாக உள்ளதும் எண்ணமாக நமக்கு மலருது. அப்போது எண்ணம் அப்படிங்கிறது நம்ம எப்போவுமே நமக்கு குரு சொல்லும்போது அடிக்கடி சொல்லுவாங்க, எண்ணத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்போ ஐந்தில் அளவு முறையிலேருந்து எல்லாமே மகரிஷி சொல்கிறது முதல்ல எண்ணம் தான். அந்த எண்ணம் தான் எல்லாத்துக்கும் மூலம். அப்போ அந்த எண்ணம் நல்ல விதமாக பாசிட்டிவாக இருக்கணும், அதுதான் ஆக்கம். இப்போ நெகட்டிவ் அப்படின்னா நமக்கு தெரியும், அழிக்கிறது, டெஸ்ட்ராய்டு. இப்போது எந்த ஒரு பொருளையுமே நம்ம உடனே அதை அழிக்கிறது ஈஸி, ஆனால் அதை உருவாக்குறது மிக மிக கடினம். அதே போல் தான் நமது எண்ணமும். எந்த அளவுக்கு வேரூன்றி ஒரு எண்ணம் நமக்கு உள்ளே இருக்கோ அந்த அளவுக்கு அதோட செயல் விளைவும் கண்டிப்பாக இருக்கும். அப்போது ஒரு எண்ணம் வந்துட்டால் கண்டிப்பாக அது சொல்லாக செயலாக மலர்ந்து விளைவு அதற்கு கண்டிப்பாக நிச்சயம். அப்போ அந்த விளைவை நோக்கி நம்ம பயணிக்க தயாராக இருக்கணும், அது எந்த எண்ணமாக இருந்தாலும் சரி. அதனால தான் எண்ணத்தை நம்ம ஆழ்ந்து சிந்தித்து செயல்படணும் அப்படின்னு நமக்கு குரு சொல்லுவாங்க. இப்போ நெகட்டிவாக நம்ம ஒரு எண்ணம் போடுறது பிரச்சனை இல்லை, அதோட விளைவு வரும் பொழுது அது இன்னும் இரட்டிப்பாக நமக்கு வரும். இப்போ மனவளக்கலை வர்றதுக்கு முன்னால் நம்மளோட எண்ணங்கள் மாறுபாடு இருக்கலாம். இப்போ பதிவு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் வந்ததுக்கப்புறம் நம்ம நெகட்டிவ் எண்ணம் போடுறோம் அப்படின்னா அதன் பதிவுகள், அதோட விளைவுகள் ரொம்ப நமக்கு ஒரு பாதகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம உயிர்னா என்ன, இறைநிலைனா என்ன, நம்ம எங்கேருந்து வந்திருக்கிறோம் எல்லாமே நம்ம உணர்ந்திருக்கிறோம். நிறைய நம்ம சிந்திச்சிருக்கோம், நிறைய சிந்தனை விருந்து கேட்டிருக்கோம். அப்போ அந்த நெகட்டிவ் எண்ணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு வான்காந்தத்தில் பதிஞ்சு ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறது நமக்கு தெரியும். அப்போது அந்த இன்ப துன்பங்கள்லேயே நம்ம உழண்டு கொண்டுகிட்டே இருக்காமல் இந்த பாசிட்டிவ் எண்ணம் நம்ம அதிகமாக போடும் பொழுது அது வான்காந்தத்தில் பதியும் பொழுது நம்ம ஒத்த எண்ணமுடைய மற்றவர்கள் மூலியமாக அது செயல் வரும். இப்போ ஞானிகள், மகான்கள் அவங்க எல்லாமே நல்லதே நினைக்கிறாங்க, அதனால தான் அவங்க நினைக்கிறது நடக்குது. அப்போ நடக்கிறது தான் அவங்களும் நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க எப்போவுமே அந்த ஒரு மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் பாதகம் வரக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிற அந்த உயரிய எண்ணமே, அந்த மாதிரியான எண்ணம் தான் நமக்கு இருக்கணும். ஏன்னா நம்மளும் உயிரை உணர்ந்தவர்கள். அப்போது வாழ்க்கையில் நம்ம அனைத்தையுமே புரிஞ்சு வாழக்கூடியவங்க. அந்த நிலை நமக்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா உணர்ந்து செயல்படணும். ஏன்னா வற்றா இருப்பு அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா இறைநிலை வற்றா இருப்பாக இருக்குது. எல்லாத்தையும் நமக்கு அள்ள அள்ள கொடுக்குற குறையாத அட்சய பாத்திரமாக இருக்குது. எல்லா இயற்கை வளங்களையும் இறைநிலை நீக்கமற நமக்கு ரசிக்கிற அளவுக்கு கொடுத்துருக்கு. அந்த உணரக்கூடிய அளவு ஆறாவது அறிவாக சிந்தனை ஆற்றல் உள்ள மனிதனை நம்மளை இறைநிலை படைச்சிருக்கு இல்லையா? அத்தகைய இறைநிலை அப்பேற்பட்ட குணமுடைய ஒரு சிந்திக்கக்கூடிய தன்மை உள்ள சிந்தனை ஆற்றல் பெற்ற மனிதன் நாம். அப்போ எண்ணங்களை எவ்வளோ விளைவறிந்து போடணும் அப்படிங்கிற ஒரு தன்மை நம்மளுக்குள்ள வேண்டும். அதே போல் நம்மளும் அதான் மகரிஷி அழகாக சொல்லுவாங்க, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன். அதுதான் பெரிய சிறப்பாக நம்ம பண்ணிகிட்ருக்க தொண்டு. தொண்டை விட சிறப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில் நம்ம என்ன அப்படின்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி மற்றவங்களுக்கு செய்யும் பொழுது, நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்யும் பொழுது இறைநிலை நம்மளுக்கு தேவையான அத்தனையும் நம்ம தேவைக்கு தகுந்தமாறு இறைநிலை நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கும். எடுக்க எடுக்க நமக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம எப்போது பிறருக்கு கொடுக்குறோமோ நம்மளுக்கு தேவையான அத்தனையும் இறைநிலை அதுவாகவே கொடுத்துட்ருக்கோம். நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. அந்த தன்மையும் நமக்கு வராது. எந்த நேரத்தில் என்ன நமக்கு தேவைங்கிற அந்த கால வேக தூர பருமனில் இறைநிலை தேவையான அத்தனையும் நம்மளுக்கு கொடுக்கும். இதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மற்றவங்களுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்காம மற்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிவிட்டு நல்ல விதத்தில் நம்ம வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவித்து பிறவியின் நோக்கத்தை உணர்ந்து வாழ்கிறது தான். அதற்கு எண்ணத்திற்கு வலிமை அதிகம். அந்த எண்ணத்தின் விழிப்பு இந்த வாழ்வின் நோக்கத்தை அறிய மிக மிக அவசியம். எனவே நல்ல எண்ணங்களையே விதைத்து நல்லுறவாய் நாமும் இருந்து மற்றவர்களையும் வாழ வைத்து நாமும் மகிழ்விப்போம். வாழ்க வளமுடன்.